ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று காவிரி ஆற்றில் 1,70,000 கன அடி நீர் ஒரு வினாடிக்கு மேட்டூர் அணை மூலமாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த நீரில் கிட்டத்தட்ட 1,60,000 வினாடிக்கு கன அடி கடலில் கலந்து கொண்டிருக்கிறது. 1,70,000 கன அடி ஒரு வினாடி என்றால் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 15 டிஎம்சி நீர். காவிரி நடுவர் மன்றம் இறுதி தீர்ப்பின்படி கர்நாடகா தமிழ்நாடு கொடுக்க வேண்டிய நீர் ஓர் ஆண்டிற்கு 177.25 டிஎம்சி. இன்று கடலில் கலந்து கொண்டிருக்கின்ற நீர் ஒரு நாளைக்கு 15 டிஎம்சி. சென்னை மக்களுக்கு ஓராண்டு குடிநீர் தேவைகள் 15 டிஎம்சி. காவிரி குண்டார் திட்டத்திற்கு ஓராண்டு நீர் தேவை கிட்டத்தட்ட 8 டிஎம்சி. தர்மபுரி காவிரி உபரிநீர் திட்டத்திற்கு நீர் தேவை 2 டிஎம்சி. மேட்டூர் சேலம் உபரிநீர் திட்டத்திற்கு நீர் தேவை 5 டிஎம்சி. அதாவது தர்மபுரி காவேரி உபநீர் திட்டத்திற்கு கிட்டத்தட்ட காவேரியில போகின்ற 1.25 மணி நேரத்துக்கு போகின்ற நீர் அது ஆண்டுதோறும் தர்மபுரி மாவட்டத்துக்கு தேவையான நீர் அது. ஆனால் அது 1.25 மணி நேரத்தில் கடலில் கலக்கின்ற அந்த நீர் தர்மபுரி மாவட்டத்தின் ஓராண்டு தேவை. சேலம் மாவட்டத்தின் தேவைகள் கிட்டத்தட்ட 7 மணி நேரம் போகின்ற நீர் சேலம் மாவட்டம் ஓராண்டு தேவை. ஒரு நாள் கடலில் கலக்கின்ற நீர் சென்னை மக்களின் ஓராண்டு தேவையான நீர். காவிரி குண்டார் திட்டத்தின் ஓராண்டு தேவையான நீர் இன்னும் திட்டம் இன்னும் நிறைவேறல. அது கிட்டத்தட்ட 12 மணி நேரம் கடலில் கலக்கின்ற நீர். 7 மாவட்டங்கள் காவிரி குண்டார் திட்டம் நிறைவேறியிருந்தால் இந்த 7 மாவட்டங்கள் பயன்பெறுகின்ற திட்டம் அது. இந்த திட்டம் கர்ம வீரர் காமராசரால் அறிவிக்கப்பட்ட திட்டம். அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் அந்த திட்டம் கிடப்பில் போடப்பட்டு எத்தனையோ போராட்டங்கள் எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து செய்து வருகிறது.